கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்ம ஆசீர்வதித்து பாதுகாத்து இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம், அநேக சோதனை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம், நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்குது? கர்த்தர் மேல இருக்குதா, மனுஷன் மேல நம்பிக்கை இருக்குதா பார்க்கணும். யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அப்போ யோபு இந்த வார்த்தை எப்போ சொல்றாரு அப்படின்னா, மேல் வசனம் வாசி பார்த்தா தெரியும், யோபுவின் சிநேகிதர் வந்து யோபு விட்டு போயிட்டாங்க, அவங்க கூட இருக்க எல்லாருமே யோபுக்கு விரோதமா எழும்புறாங்க. அப்ப யோபு என்ன சொல்றாருன்னா, எல்லாமே விட்டு போயிட்டாங்க, என் கூட யாருமே அப்படின்னு சொல்றாரு. அப்ப கடைசியா சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாரு, ஒரு கடைசி நாள் பூமியின் மேல் நிற்பார் சொல்றாரு. அப்ப இந்த விசுவாசம் எப்படி வருதுன்னா, தேவன் மேல வைத்திருக்க நம்பிக்கை முதலாவது. தேவன் எனக்காக செய்து முடிப்பார், மனுஷன் என்னை விட்டு போனாலும் கர்த்தர் இருப்பார் சொல்ற நம்பிக்கை யோபுக்கு இருக்குது. அப்ப நம்ம அநேகருக்கு இந்த நாட்கள்ல வந்து கர்த்தர் மேல நம்பிக்கை கிடையாது. எந்த தோல்வி வந்தாலும் மனுஷன் விட்டு போயிட்டாங்கன்னா, நம்ம சூழ்நிலை எதிராக இருந்துச்சு, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேல இல்லாம போயிடுது. அதனால வந்து கர்த்தரை நம்பி இருப்போம். கர்த்தரை சார்ந்தவங்களுக்கு எந்த குறைவும் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.